தமிழ்நாட்டில் சில பேருக்கு திராவிட ஒவ்வாமை உள்ளது, திராவிட கருத்தியல் ஒவ்வாமை உள்ளது, திராவிட மாடல் ஆட்சியின் ஒவ்வாமை உள்ளது. அந்த ஒவ்வாமைக்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், ஜனவரி 5ஆம் நாள் நம் தமிழ்நாட்டு முதல்வர் எழும்பூர் அருங்காட்சியகத்தில் சிந்துவெளி நாகரிகம் பண்பாட்டு கண்டுபிடிப்பு என்ற மாபெரும் ஒரு அறிவியல் ரீதியான கருத்தரங்கத்தை தொடங்கி வைத்தார். அந்த கருத்தரங்கத்தில் இந்த நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம் சமஸ்கிருதத்துக்கு முன் உள்ள நாகரிகம் என்று உலகத்துக்கு வெளிச்சம் காட்டிய ஜான் மார்ஷலோட சிலைக்கு அடிக்கல் நாட்டினார். அந்த சிந்துவெளி நாகரிகத்துக்கும் கீழடி நாகரிகத்துக்கும் உள்ள தொடர்பினை வெளிப்பாட்டு விதமாக பல்வேறு அறிவியல் சார்ந்த அகழ்வாட்சி ஆராய்ச்சியாளர்கள் தங்களோட கண்டுபிடிப்புகளை வெளிப்பாட்டுக்கு தளம் அமைத்துக் கொண்டார். அப்போது 3500 வருஷத்துக்குள்ள சிந்துவெளி நாகரிகத்துக்கும் கீழடி நாகரிகத்துக்கும் சங்க இலக்கியங்கள் தொடர்பு பல்வேறு கூறுகளுக்கும் இப்போது 2024 உள்ள திராவிட மாடல் ஆட்சிக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டால், சிந்துவெளி நாகரிகத்தில் உள்ள மண்பானைக்கும் அது கருப்பு சிகப்பு நிறத்தில் உள்ளது. கீழடி நாகரிகத்தில் உள்ள மண்பானைக்கு கருப்பு சிகப்பு நிறம் உள்ளது. கருப்பு சிகப்பு நிறம் கொண்டு திராவிட மாடல் ஆட்சி செய்யும் திராவிட மாடல் முதல்வர் தான் 3500 வருஷத்துக்கு தமிழர்களோட தொடர்பு பாலமாக அமைத்துக் கொள்கிறார்.